அப்பா நீங்க படுத்திருந்த சின்ன வார்த்தை சொன்னா என்ன பெத்த அப்பா உன்னட பகவானே கையெடுப்போம். இந்த எல்லை கடைசியில எல்லை கடைசியில என்ன பெத்து வளர்த்த ராஜா நான் ஒரு இலை வாழ நட்டு வச்சேன். அப்பானிக்கு அந்த இலையும் பிரியலையே, அப்பானிக்கு அந்த இலையும் பிரியலையே. என் பெத்தெடுத்த மக்கையப்பா உன்னோட எண்ணம் போல நாங்க வாழலையே. அந்த இலையும் பிரியலையே, எங்களை பாசமா வளர்த்த ராஜா அந்த இலையும் பிரியலையே. அப்பா உன்னோட எண்ணம் போல நாங்க வாழலையே. எந்த கொல்ல கடைசியில அப்பானிக்கு அந்த கொல்ல கடைசியில என் பெத்தெடுத்த பொண்ணு அப்பா நான் ஒரு கொலை வாழ நட்டு வச்சேன். அந்த கொலையும் பிரியலையே, அப்பானிக்கு அந்த கொலையும் பிரியலையே. எங்களை நடு தெருவில விட்டு போற ஐயா எப்ப உன்.